சர்வ வல்லமையுள்ள ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் அதிகம் அதிகமாக மகிமைப்படுவதாக. இந்த நல்ல அதிகாலை வேளைக்காக கர்த்தரை அதிகமாக ஸ்தோத்திரிக்கிறேன். கிருபையுள்ள தேவன் நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நம்மை விசாரிக்கிற தேவனாயிருக்கிறபடினாலே மென்மேலும் அவருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த வேளையில நாம் தியானிக்கும்படியாக ரோமருக்கு எழுதப்பட்டதான நிருபம் 12வது அதிகாரம் 17வது வசனம். ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள். இந்த உலகத்தில் நாம் வாழும்போது ஒருவேளை எத்தனையோ மனுஷர் நமக்கு விரோதமாக தீமை செய்யலாம். ஆனால் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது என்னவென்றால், நீங்கள் ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில பாருங்க, நம்மிடத்தில் எவ்வளவு குறைகள் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் அதெல்லாம் நம்மை மன்னித்து நம்மை பரிசுத்தமாக்கி அவர் அவருடைய ஜனமாய் நிலைநிறுத்தி இருக்கிறார். இதுபோல நாம கூட மற்றவர்கள் செய்கிற தீமைகளை நாம் சகித்துக் கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். பவுலடியார் சொல்லும்போது, நான் கண்ணீரோடு கர்த்தரை சேவித்தேன், யூதருடைய தீமையான காரியங்களால் எனக்கு வந்ததான எல்லா சோதனைகளோடும் நான் கர்த்தரை சேவித்தேன் ஆம் என்று அங்கே சொல்லுகிறார். பவுலுக்கு விரோதமாக யூதர்கள் பலவிதமான தீமையான யோசனைகளை பண்ணினார்கள். ஆனால் அந்த வேதனையோடு நான் கர்த்தரை சேவித்தேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த நாட்களிலும் கூட அந்த தேவ அன்பை ஒன்று நம்மிடத்திலிருந்து பிரித்து விடாதபடி நாம் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். காரணம் என்னவென்றால், சங்கீதம் 103:10 வசனத்திலே, அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமலும் இருக்கிறார். நமக்கு நியாயமாய் வந்து சேர வேண்டிய தண்டனைகளை கூட அவர் நமக்கு தரவில்லை, எல்லாவற்றையும் அவரே சுமந்தார் என்று பார்க்கிறோம். அதுபோல சங்கீதம் 18:20 படிக்கிறோம், கர்த்தர் என் நீதிக்கு தக்கதாக எனக்கு பதிலளித்தார், என் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக எனக்கு சரி கட்டினார். இந்த காலை நேரத்திலும் கூட ஆண்டவர் நம்முடைய கிரியைகளை பார்க்கிற தேவன் நம்முடைய நீதிக்கு தக்கதாக நமக்கு பதிலளிக்கிறார், நம்முடைய கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக ஆண்டவர் நமக்கு சரி கட்டுகிற தேவன். ஆகவே சுத்தமான கைகளோடு பரிசுத்தமான இருதயத்தோடு ஆண்டவரை சேவித்து மென்மேலும் ஆசீர்வதிக்கப்படுவோம். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஜெபிப்போம். எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த நல்ல காலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறபடினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வேளையில் உம்முடைய பிள்ளைகளோடு உம்முடைய இரக்கம் இருக்கட்டும். இந்த நாள் இவர்களுக்கு விசேஷமான நாளாக இருக்கட்டும். கர்த்தரிடத்தில் இந்த நன்மைகளை பெற்றுக் கொள்ளுகிற நாளாக இருக்கட்டும். ஆண்டவரை, தீமை செய்கிறவர்களை மன்னிக்கிற நாளாக இருக்கட்டும். ஆண்டவரே, எல்லா மனுஷருக்கும் முன்பாக இவர்கள் யோக்கியமானவைகளை செய்ய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து கிருபை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.